மாதிரி இந்த மெடிசனல் பிளான்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், என்ன ப்ராடக்டா இருந்தாலும் ட்ரை பண்ணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TAMIL லக்கி குரு சேனலில் மிக முக்கியமான ஒரு காணொளி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய technology incubator, business incubator mister Gnana Sambandam sir வந்து உங்களோட உரையாற்றுறாங்க.
so bio fertiliser அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, நுண்ணுயிர் உரம், அது ஒரு டெக்னாலஜி. அதுக்கப்புறம்
விவசாயிகளுக்கு பயனுள்ள காணொளி, தொடர்ந்து பாருங்கள்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Touching the world.
வாழ்த்துக்கள்.
Global reach. Imagine you could connect to that world with a single interface. Bringing together the future of innovation.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் லகு உத்யோக் பாரதி அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் Technology Business Incubator தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோவை சார்பாக உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு சரியான தருணத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலகம் பூரா எங்க போனாலும் ஸ்டார்ட் அப், ஆண்டர்பிரினர்ஷிப் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு central and state governments, so ரெண்டு பேரும் நிறைய ஸ்கீம்ஸ் ஸ்டார்ட் அப் சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு right period to start a business, because lot of support is being given. எல்லா ஏஜென்சியும் நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க. அதனால இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. ஸோ இந்த நான் இங்க வந்திருக்கக்கூடிய காரணம் வந்து வேளாண் வணிக மேம்பாட்டு இயக்ககம், Directorate of Agri Business Development, Tamil Nadu வேளாண் பல்கலைக்கழகம் கோவையில் தொழில்நுட்ப வணிக காப்பகம் Technology Business Incubator அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடங்கப்பட்டது. இது மத்திய அரசுடைய Department of Science and Technology அவங்களுடைய கிராண்ட் சப்போர்ட்ல ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ten years old incubator. So இப்போ மதர் ஆஃப் இன்குபேட்டர்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்ல ஸ்டேஜ்ல வந்துட்டோம் இப்போ நாங்கள். So we have also supported lot of other incubators also. So எப்படி ஒரு இன்குபேட்டர், பிசினஸ் இன்குபேட்டர் சப்போர்ட் பண்ணணும், வைக்கணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சப்போர்ட்டையும் வழிகாட்டுதலையும் கொடுக்குற ஸ்டேஜ்ல நம்ம இப்போ இருக்கிறோம். இதுல இந்த Department of Science and Technology கொடுத்த இந்த Technology Business Incubator வாயிலா நிறைய தொழில் முனைவோர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா பூரா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது Technology Business Incubators எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க Department of Science and Technology.
இதுல டூ தௌசண்ட் லெவன்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணதுனால தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கு செயல்படுறதுனால இது வந்து exclusively one agri business incubator for supporting agri business only. Agri and allied சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் அதை நம்மளால சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கறதா எங்களுடைய நோக்கம். இதுல நாங்க என்ன பண்றோம் அக்ரி அண்ட் அலிட் அப்படின்னு பேசணும்னா, இன்னைக்கு வந்து ஃபுட் ப்ராசஸிங் வந்து ஒரு பெரிய மேஜர் செக்டர் இண்டஸ்ட்ரியா டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் வந்து M O F P I, Ministry of Food Processing and Industries, அது கீழே பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம், அதுல ஓடிஓபி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So it is one district one product. So இப்போ நம்ம கோவை மாவட்டத்தை பொறுத்து ஒரு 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 டிஸ்ட்ரிக்ட் ஒரு ப்ராடக்ட் இருக்கு. ஸோ கோவை மாவட்ட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தென்னை சார்ந்த பொருட்கள், ஸோ அதை சப்போர்ட் பண்றதுக்கான ஒரு ஸ்கீம் அது. This scheme offers loan with subsidy. So there is no limit. So loan with subsidy is there. அதனால இப்ப நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அக்ரி அண்ட் அலிட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுட் ப்ராசஸிங் ஒரு பெரிய மேஜர் செக்டரா வந்துட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட் எங்க கிட்ட ஒரு முன்னூத்தி நாற்பது தொழில் முனைவோர்கள் வந்து உறுப்பினர்களா இருக்காங்க இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட் இந்த பத்து வருஷ பீரியட்ல. மேஜர் வந்து ஃபுட் ப்ராசஸிங் ஏரியா. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேளாண் இடுபொருட்கள், bio inputs, organic manures, vermicompost, growth promoters, இதெல்லாம் ஒரு பெரிய செக்டர் ஸ்டார்ட் அப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெனியூவபிள் எனர்ஜி இன்னைக்கு நிறைய பேசுறாங்க ரெனியூவபிள் எனர்ஜில. அதுல பாத்தீங்கன்னா சோலார்ல செய்யக்கூடிய இன்செக்ட் ட்ராப்ஸ், ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய இன்செக்ட் ட்ராப்ஸ், அது எல்லா ஃபீல்டு கிராப்ஸும் யூஸ் பண்ணலாம். அது வந்து it is a biological way of controlling pesticides. Without using uh, pesticides, biological way insects control பண்ணோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வேஸ்ட் இன்டு வெல்த், அதான் இன்னைக்கு பெரிய ஒரு major concern, how to dispose the waste. So நம்ம பனானா கல்டிவேஷன் உங்களுக்கு தெரியும். பஞ்சு ஹார்வெஸ்ட் பண்ண பிறகு அந்த டோட்டல் பனானா வந்து கட் பண்ணி it is being thrown out as a waste. So இந்த டிஸ்போசல் வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ ஃபார்மர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கே ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அதை டிஸ்போஸ் பண்ண வேண்டியிருக்கு. So there is an opportunity. இந்த பனானா ஷீத்தை வந்து அதுல இருந்து பனானா ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுல நிறைய ப்ராடக்ட்ஸ், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ நீங்க வெளியில பார்த்துருப்பீங்க, one entrepreneur Mister P M Murugesan. So he was supported by the T B I T N A U to develop at this stage. So அவர் வந்து ஒரு இனிஷியலா ஒரு ஐடியாவோட வந்தாரு. அந்த ஐடியாவுக்கு அவர் ட்ரைனிங் கொடுத்து அவருக்கு நிறைய ஸ்கீம்ஸ்ல சப்போர்ட் பண்ணியிருக்கோம், நிறைய கிராண்ட்ஸும் வாங்கி கொடுத்துருக்கோம். So we are happy that he has come to this level. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூட் ப்ராடக்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் பத்தி நிறைய பேசுறோம். ஸோ பனானா ஃபைபர் ப்ராடக்ட் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு, ஜூட் ப்ராடக்ட்ஸ்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அப்புறம் இப்போ ரீசெண்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கிளாத் பேக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஈகோ ஃப்ரெண்ட்லி. ஸோ அதே மாதிரி காயர் இண்டஸ்ட்ரி. ஏன்னா நம்மெல்லாம் we are in Coimbatore district, we are having lot of coconut plantations. அதுல வரக்கூடிய வேஸ்ட் காயர் டஸ்ட்டை வந்து காயர் பித்தா கன்வெர்ட் பண்ண முடியும். அந்த தென்னை நாரை வந்து நிறைய வேல்யூவேட் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட் நிறைய இருக்கு. Lot of opportunities are there. இப்போ இந்த பனானா ஃபைபர் ப்ராடக்ட்ஸ் நீங்க வெளியில பாக்குறீங்க, ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ். இப்போ அதுலயும் மிஷின்ல அதெல்லாம் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெரிய எக்ஸ்போர்ட் மார்க்கெட் இருக்கு யூகே அண்ட் பிரான்ஸ்ல. It is having a very good price, eco friendly. So அதே மாதிரி எங்க தொழில் முனைவோர்கள் வந்து இன்னைக்கு லேட்டஸ்டா நம்ம பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்டிபிஷியல் அண்ட் ஐஓடி அப்படின்னு சொல்லி நிறைய பேசுறோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கடந்த ரெண்டு வருடமா நம்ம கோவிட் பேண்டமிக்ல இருக்கோம். நம்மளால எந்த ப்ரோக்ராமையும் பிசிக்கலா நடத்த முடியல. ஆனா உலகம் பூரா கனெக்ட் ஆயிட்டு இருந்தோம் because of artificial intelligence. So ஒரு ஜூம் மீட்டிங், ஒரு ஜோஹோ மீட்டிங், எங்க வேணாலும் எப்ப வேணாலும் உலகம் பூரா இருக்கிற எல்லாரையும் கனெக்ட் பண்ணிச்சு. அது because of artificial intelligence. அதே மாதிரி internet of things, I O T. So இப்போ இந்த ரெண்டு விஷயமும் அக்ரிகல்ச்சருக்குள்ள வந்துருச்சு. ஸோ ஸ்மார்ட் ஃபார்மிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்காங்க என்டர்பிரினர்ஸ். அது மூலியமா ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நம்ம ஃபார்ம் வந்து உலகம் பூரா எங்க இருந்தாலும் we can operate the drip irrigation system, we can operate drones. அங்க மூ மென் அண்ட் மெட்டீரியல் மூவ்மெண்ட்டை நம்மளால மானிட்டர் பண்ண முடியும். ஸோ எல்லா விஷயமும் நம்மளால உட்கார்ந்த இடத்துல இருந்து பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. இன்னொரு டெக்னாலஜி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, it is called vertical farming. Vertical ஃபார்மிங்னா என்ன? ஒரு குறுகிய இடத்துல நிறைய பிளான்ட்ஸ் வளர்க்க முடியுமா? கண்டிப்பா வளர்க்க முடியும். எங்க அக்ரிகல்ச்சருக்கே வந்து இந்த சாயில் வந்து சூட்டபிளா இல்ல, it is not fit for agriculture அப்படிங்கிற இடத்துல we can put a structure under controlled condition. அதுல we can do hydroponics, aeroponics, aquaponics. That is called vertical farming system. So இதுல இப்போ நிறைய அப்ராட் கண்ட்ரீஸ்ல உங்களுக்கு தெரியும், they are eating lot of green leafy vegetables.
அதுக்கு வந்து நிறைய வர்டிகல் ஃபார்மிங்ல நம்மளால கல்டிவேட் பண்ண முடியும். ஸோ எங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பேர் they made us made a sign and M O U with abroad countries for selling their products also. So இந்த மாதிரி எங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து வேரியஸ் ஃபீல்ட்ஸ் இருக்காங்க. இந்த தொழில்நுட்ப வணிக காப்பகத்துக்கு மூலியமா என்னென்ன சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் இருக்கலாம், ஒரு ஃபார்மரா இருக்கலாம், ஒரு இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினரா இருக்கலாம். அவங்க ஒரு ஐடியாவோட வரும்போது அந்த ஐடியாவை இந்த ஐடியா வந்து கமர்ஷியலி வையபிளா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு, if it is commercially viable, அதுக்கப்புறம் அந்த ஐடியாவை எப்படி வந்து ஒரு புரோட்டோடைப்பா கன்வெர்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அது ஒரு எக்யூப்மெண்ட்டா இருக்கலாம், ஒரு மெஷினரியா இருக்கலாம், ஒரு ப்ராடக்டா இருக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான டெக்னிக்கல் கைடன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துல ஐம்பதற்கும் மேற்பட்ட துறைகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சயின்டிஸ்ட் ஒர்க் பண்றாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அந்தந்த துறையிலிருந்து அவங்களுக்கு தேவையானது அந்த எக்ஸ்பர்ட்டை கொடுக்குறோம். எக்ஸ்பர்டைஸ் கொடுத்து அந்த டெக்னாலஜி அந்த ஐடியாவை ஒரு ப்ராடக்டா புரோட்டோடைப்பா கன்வெர்ட் பண்றதுக்கு உண்டான கைடன்ஸை முதல்ல கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ப்ராடக்ட் வந்துருச்சு, இந்த ப்ராடக்டை இவங்க சரியா செஞ்சிருக்காங்களா அப்படின்னா அதை வேலிடேட் பண்ணணும். Testing and certification of the product is very very important before launching the product to the market. இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஃபுட்ல எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வந்து மேண்டேட்டரி. அதே மாதிரி நம்ம அந்த ஃபுட்டை வந்து எந்த ப்ராடக்டா இருந்தாலும் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணோம்னா ஆர்கானிக் சர்டிபிகேஷன் is required. இது எங்க இருந்து ஃபார்ம் லெவல்ல இருந்து வரணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சிறுதானியத்துல நீங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வருது. ஸோ அவங்க எல்லாம் சொல்லலாம் இதெல்லாம் ஆர்கானிக் ப்ராடக்ட்னு சொல்லலாம். வித்தவுட் சர்டிபிகேஷன் அது ஆர்கானிக் நம்ம கிளைம் பண்ண முடியாது. ஸோ அந்த process will start from the farm. So அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல டிஎன்ஓசி, தமிழ்நாடு ஆர்கானிக் சர்டிபிகேஷன் ஒன்று இருக்கு, அவங்களால அதை செய்ய முடியும். அது போக தனியார்ல அவங்களும் பண்றாங்க ஆர்கானிக் சர்டிபிகேஷன். ஃபார்ம் லெவல்ல பண்ணா அந்த ப்ராடக்டை ஒரு சர்டிஃபைட் ப்ராடக்டா கொண்டு வர முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை வேலிடேட் பண்ணி டெஸ்ட் பண்ணி இதை வந்து fit for consumption, for example if it is food product, அதே மாதிரி வேற எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அதை வேலிடேட் பண்றது ரொம்ப முக்கியம். அந்த வேலிடேஷனுக்கு உண்டான சப்போர்ட்டை we are giving. அதே மாதிரி அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து என்ன மாதிரி பேக்கேஜிங் வேணும், அது என்ன மாதிரி பேக்கேஜிங் பண்ணா அந்த ப்ராடக்ட் வந்து ஷெல்ஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பத்தி பேசும்போது ஷெல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு தெரியும். அது எவ்வளவு நாள் எவ்வளவு மாதங்கள் கெடாம அப்படியே அதே மாதிரி குவாலிட்டியில இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரீசெண்டா ரிட்டார்ட் பேக்கிங் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு. ஸோ இது என்னன்னா ஒரு அலுமினியம் பேக்கிங் மாதிரி இருக்கும், உள்ள த்ரீ லேயர்டு செவன் லேயர்டு பேக்கிங்லாம் இருக்கு. So actually now it is being imported அந்த ரிட்டார்ட் பவுச். அதுல ஒன்ஸ் பேக் பண்ணிட்டோம்னா in clean area six months one year அந்த ஃபுட் வந்து கெடாம இருக்கும். இப்போ எங்களுடைய உறுப்பினர்கள் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா வாழைத்தண்டு கூட்டு, வாழைப்பூ பொரியல் இதை செஞ்சு அந்த ரிட்டார்ட் பவுச்சில் வச்சிடறாங்க, ரெடி டு ஈட். அது நீங்க அந்த ரிட்டார்ட் பவுச்சை வாங்கி வார்ம் வாட்டர்ல ஒரு த்ரீ மினிட்ஸ் டிப் பண்ணிட்டு அந்த ரிட்டார்ட் பவுச்சை ஓபன் பண்ணி you can directly consume. So அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இதை எங்க தொழில் முனைவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான கைடன்ஸ், என்ன மாதிரி பேக்கேஜிங் பண்ணணும், என்ன மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு புதுமையான ஒரு கண்டுபிடிப்பா இருந்தால் அதுக்கு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், காப்புரிமை அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா அதை நான் வந்து ஒரு ரைட்ஸ் வச்சுக்கிறேன், யாரும் காப்பி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கு உண்டான கைடன்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு எங்ககிட்ட எக்ஸ்பர்ட்ஸே இருக்காங்க, அதுக்குன்னு அட்டார்னிஸ் இருக்காங்க, பேட்டன்ட் அட்டார்னிஸ், ட்ரேட்மார்க் அட்டார்னிஸ் இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமா பேட்டன்ட் ஃபைல் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தொழில் தொடங்குவதற்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து முதலீடு. அது மேடம் எல்டிஎம் மேடம் இருக்காங்க, அதை பத்தி அவங்க பேசுவாங்க. ஸோ இப்போ எங்ககிட்ட எங்க தொழில்நுட்ப வணிக காப்பகத்துல ஒன்பது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து உறுப்பினர்களா இருக்காங்க. ஸோ இது வந்து first time in any business incubator to bring in a nationalised bank as a member of the incubator to support startups. So இதுல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன்பது கோடி ரூபா பிசினஸ் லோன் மட்டும் கொடுத்துருக்கோம் நம்ம இன்குபேட்டர்ல இருந்து, ஃப்ரம் நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ் அலோன். அதே மாதிரி உங்களுடைய மத்திய அரசாங்கத்துடைய ஆர்கேவிவை ஒரு programme, Ministry of Agriculture and Farmers Welfare, அது மூலியமா ஏழு கோடி ரூபா கிராண்ட் கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிராண்ட், திருப்பி ஒரு பைசா கட்ட வேண்டியதில்லை. Hundred percent grant, seven crores.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் இனோவேஷன் இன்ஸ்டிடியூட், அதுல இனோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல என்ன பண்றாங்கன்னா ரெண்டு விதமான லோன் கொடுக்குறாங்க, கிராண்ட் கொடுக்குறாங்க. ஒன்னு ஐடியால இருந்து உங்க ப்ராடக்ட் டெவலப் பண்ணணும், இல்ல ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணணும். ஸோ அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா கிராண்ட் அவைலபிள். அதே மாதிரி ஒரு ஆல்ரெடி ப்ராடக்ட் இருக்கு உங்களுக்கு, அதை ஸ்கேல் அப்க்கு ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலியமா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா கிராண்ட் கொடுத்துருக்கோம் த்ரூ இடிஐஏ. அதே மாதிரி இந்த ஆர்கேவி ப்ரோக்ராம்ல பிசினஸ் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுங்கிறது ரெண்டு விதமான கேட்டகரி இருக்கு. ஒருத்தர் ஐடியாவோட இருக்காரு, அவருக்கு டூ மந்த்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ஆர்கேவி சென்டருங்கிறது T B I T N A U is the only R K V Y centre for whole Tamil Nadu state. வேற சென்டர் கிடையாது, தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஒரே சென்டர். இது இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். மூணு பேட்ச் முடிச்சிட்டோம். அதுல ஏஓபி அக்ரிப்ரனர்ஷிப் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் ஒன்று, டூ மந்த்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம். அதுல ஐடியாவோட வர்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி கொடுத்து அந்த ப்ரொபோசலை கவர்மெண்ட் சப்மிட் பண்ணி they are eligible for a five lakh grant. And start up agri business incubation program ஒன்று இருக்கு. அதுல ஆல்ரெடி தொழில் முனைவராக இருக்கிறவங்க, ப்ராடக்ட் வச்சிருக்கிறவங்க, அவங்களுடைய ப்ராடக்டை ஸ்கேல் அப்புக்கு உண்டான ஃபண்டு அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா மேக்சிமம் ஒரு ஆண்டர்பிரினருக்கு எலிஜிபிலிட்டி. ஸோ அதுல தான் ஆல்மோஸ்ட் ஏழு கோடி ரூபா கிராண்ட் மூணு பேட்ச் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து ஃபண்டிங் சைடு. இது போக மத்திய அரசாங்கத்துடைய எம்எஸ்எம்இ உடைய சென்டரா இருந்தோம். அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபா கிராண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் போர்டு மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வருது. அது மூலியமா சாஃப்ட் லோன் கொடுக்குறோம். So bank rate of interest வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சாஃப்ட் லோன் அப்படிங்கிறது டெக்னாலஜி டெவலப்மெண்ட் போர்டில் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஆண்டர்பிரினர் இருக்கணும். ஒரு கோடி ரூபா minimum loan, minimum amount is one crore. அதுல ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து at the bank rate of interest fifty lakhs five percent at the rate of five percent, அதான் சாஃப்ட் லோன் சொல்லி டெக்னாலஜி டெவலப்மெண்ட் போர்டில் எலிஜிபிலிட்டி இருக்கு ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து இந்த financial assistance which is which is being given. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது agricultural technologies readily available for commercialisation. உதாரணத்துக்கு சொல்லணும்னா solar tunnel dryer, twenty four hours drying பண்ணக்கூடிய ஒரு தேங்காய் கொப்பரை இருக்கு. அந்த தேங்காய் கொப்பரை உள்ள போட்டோம்னா வித்தின் ஒன் டே டூ டேஸ்ல ட்ரை பண்ணி கொடுக்கும், twenty four hours hybrid dryer. So அதே மாதிரி உங்க மெடிசினல் பிளான்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், என்ன ப்ராடக்டா இருந்தாலும் ட்ரை பண்ணும். ஸோ பயோ ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, நுண்ணுயிர் உரம், அது ஒரு டெக்னாலஜி. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா automatic paddy power weeder. So twenty four hours வந்து it is operated by automatic. It can remove the weeds in paddy. So அது ஒரு டெக்னாலஜி. எல்லாம் உதாரணத்துக்கு ஒரு மூணு டெக்னாலஜி சொல்றேன். அந்த மாதிரி நூத்தி முப்பது டெக்னாலஜி டிஎன்ஏல டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் எந்த கம்பெனி வேணாலும் அவங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து அதை வந்து வாங்கி அதை கமர்ஷியலைஸ் பண்ண முடியும். அதையும் Technology Business Incubator மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு டெக்னாலஜி வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி டெக்னாலஜியை கமர்ஷியலைஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நெட்வொர்க். ஸோ அதான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன ப்ராடக்ட் பண்றோமோ அது வந்து we have to maintain the quality. Quality standards இல்லாமல் ப்ராடக்ட் வந்து நிற்காது மார்க்கெட்ல. So madam was speaking about the quality and the customers. So without quality your your product will not stand. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த market network, we create a market network for start ups. அதுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்றோம். அந்த ஈவெண்ட்ஸ்ல மார்க்கெட் நெட்வொர்க் கிரியேட் பண்றோம். ஸோ அது போக ஸ்டார்ட் அப்ஸ்க்கு நிறைய அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்கெல்லாம் வந்து நெட்வொர்க் கிரியேட் பண்றோம். அதுக்கப்புறம் ஒரு கன்செஷன்ல இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கன்செஷன் கொடுக்குறோம் எங்களுடைய உறுப்பினர்களுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு உறுப்பினர்கள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்கு. அது ஒரு ஃபோர் கேட்டகரிஸா வச்சிருக்கிறோம். ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் என்டர்பிரினர், ஒரு ப்ரொப்ரைட்டரி ஃபார்ம், அதே மாதிரி பிரைவேட் லிமிடெட், எம்என்சி கம்பெனிஸ். அதெல்லாம் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மேபி மேடம்கிட்ட நான் ஷேர் பண்றேன். அதெல்லாம் என்ன மெம்பர்ஷிப் ஃபீ இதெல்லாம் பத்தி நான் ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் த்ரூ Technology Business Incubator நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக இங்க ஒரு லோகோ நீங்க பாக்குறீங்க, டி நிதி பை டிஎஸ்டின்னு போட்டிருக்கு, ஆண்டர்பிரினர் இன் ரெசிடென்ஸ். அதுக்கும் T B I T N A U is the only center. We are a center for the past two years. இதுல நாங்க என்ன பண்றோம்னா, ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ் வித் ஐடியாஸ் வரும்போது அவங்களுக்கு ஒரு ஒன் இயர் ட்ரைனிங் கொடுக்குறோம். Every month thirty thousand rupees stipend கொடுக்குறோம் பர் மந்த். ஒன் இயர்க்கு stipend three point six lakhs per individual. அவங்களுக்கு ஐடியாவோட வரணும். ஐடியாவை we see to that it will be converted into a product. அவங்களுக்கு கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து எல்லா கைடன்ஸும் கொடுத்து அவங்க ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ணி அவங்க ப்ராடக்டை லான்ச் பண்ற அளவுக்கு the guidance will be given. So last year வந்து ஒரு பதினோரு பேரை நாங்க வந்து ஒரு தொழில் முனைவரா ஆக்கியிருக்கிறோம். இந்த வருஷமும் பன்னெண்டு பேர் உள்ள வந்திருக்கிறாங்க வித் நியூ ஐடியாஸ். அவங்களையும் தொழில் முனைவரா கன்வெர்ட் பண்றதுக்கு உண்டான எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இதுல நான் எல்லாம் சொல்லி முடிச்சேன். எல்லா கிராண்டும் ஆர்கேவிஒய் எல்லாம். இதுல So we see to that fifty percent women இருக்கிறதா பார்த்துக்கிறோம். All grants, all E I R program, எதில் பார்த்தாலும் fifty percent of women is there. So அதில் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து எங்கள் கான்ட்ரிபியூஷன் எப்பவுமே வந்து விமன் ஸ்டார்ட் அப்ஸுக்கு we will give. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். To be a successful entrepreneur சில குவாலிட்டிஸ் வேணும். அது என்னென்ன qualities? Number one, you should have an innovative idea or a product. Innovation இல்லைன்னா உங்க ப்ராடக்ட் நிற்காது. There are already thousands of products in the market. You should have a thorough knowledge. என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது ஒரு தரோ நாலேஜ் இருக்கணும். அதுக்கு நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நிறைய கத்துக்கணும். நீங்க நமக்கு தெரியலனாலும் கத்துக்கணும். அதுக்கப்புறம் you should know how to market your product. Thorough knowledge and marketing. You should invest at least twenty five percent in your own from your pocket. நேராக பேங்க்குக்கு போய் ஒரு கவர்மெண்ட்ல போய் நான் என்னோட ப்ராஜெக்ட் காஸ்ட் டென் லேக்ஸ், நீங்க பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லக்கூடாது. அது that doesn't show your involvement in the business. You should invest at least twenty five percent உங்க கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் you need a support from your friends and family, at least ஒரு ஃபியூ. இல்லைன்னா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஃபைனலா ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, இது இல்லைன்னா ஆண்டர்பிரினர் ஆக முடியாது அப்படிங்கிறத சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர்
எல்லாரும் உங்க வெப்சைட் எழுதிக்கங்க ப்ளீஸ்.
இப்போ அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில வந்து யார் அப்ரோச் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் டைம் அதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க.
மேடம், என்னோட ஃபோன் நம்பரை நான் சொல்லிடுறேன், மொபைல் நம்பர். என்னோட வெப்சைட் வந்து it's bit lengthy also, so நீங்கள் maybe you can share it in the group. So என்னுடைய பேர் ஞான சம்பந்தம் சொல்லிட்டாங்க. என்னோட mobile number seven five nine eight one three four nine zero eight. So என்னோட லேண்ட்லைன், ஆஃபீஸ் லேண்ட்லைன் நம்பர் சொல்கிறேன், two double four nine three seven eight. இது landline number seven five nine eight one three four nine zero eight. இது வந்து this is my official mobile number. So this is a WhatsApp number also. Maybe you can put a message in WhatsApp also. If I am in a meeting also, I will respond to you after some time. That is assured. So thank you for the opportunity. Thank you.
Thank you sir, thank you.
Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே.
ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகிற்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி.
தமிழ் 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 தமிழக்கி குரு, தமிழ் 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 தமிழக்கி குரு, தமிழ் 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 தமிழக்கி குரு.